சிவகங்கை அருகே செயல்பட்டு வரும் கிராஃபைட் ஆலையில் உற்பத்தியை அதிகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் ஆலையினால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுத்த பின் பணியை துவங்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிவகங்கை மாவட்டம் கோமாளிப்பட்டி கிராமத்தில் தமிழ்நாடு கனிம நிறுவனம் சார்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கிராஃபைட் தொழிற்சாலை தொடங்கப்பட்டது. சுரங்கம் வெட்டி தோண்டுதல் மற்றும் சுத்திகரிப்பு என இரண்டு கட்டமாக செயல்பட்டு வரும் இந்த தொழிற்சாலையில் நூற்றி அறுபத்தி எட்டு பேர் நேரடியாகவும் மறைமுகமாக இருநூறு பேரும் வேலை செய்து வருகின்றனர். ஆனால் தொழிற்சாலைக்கு நிலம் வழங்கிய கிராம மக்களில் இருபது சதவீதம் பேர் மட்டுமே பணிபுரிந்து வருகின்றனர். ஆலையில் அறுபதாயிரம் டன் கிராஃபைட் உற்பத்தி செய்து வந்த நிலையில் அதனை ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் டன் கிராஃபைட்டாக உற்பத்தியை உயர்த்த தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை செய்து கொடுக்காமல் தற்போது ஆலையை மேலும் விரிவுபடுத்துவதற்கு அக்கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
அந்த கெமிக்கல் போடுறதுனால எங்களுக்கு வந்து சரியா விளைச்சல் கூட கிடையாது. அதனால வந்து வீடு ஃபுல்லாக அப்படியே விரிவிரிவாக விரிவிரிவாக ஓடிடுச்சு. இப்போ ரெண்டாவதும் திருப்பியும் நீங்கள் வந்து இப்போ அடுத்து வந்து வெடிக்கிறேன்னு சொல்லி முன்னாடி வெடிக்கிறேன்னு வராங்க. அது வந்து வெடிச்சா ரொம்ப எங்களுக்கு பாதிக்கப்படும். இதுக்கே ஒரு வழி பண்ணல. இன்னும் வேலையெல்லாம் நிறைய இடங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அதுவே வந்து வேலை கொடுக்காம இருக்காங்க. இன்னும் வேலையெல்லாம் கொடுக்கணும்ல, அது வேலை கொடுக்காம இருக்காங்க. இப்போ திருப்பி வந்து எடுத்தா நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதனால வந்து நாங்கள் கிராமம் ஃபுல்லாக இருந்து நாங்கள் போராட்டம் நடத்துவோம்.
இந்த ஆலை தொடங்குவதற்கு முன்னதாக இடங்களை கொடுத்தவர்களுக்கு வீட்டிற்கு ஒருவருக்கு அரசு வேலை மற்றும் மாற்று இடம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் நிலம் வழங்கியவர்களுக்கு படிப்பு உள்ளிட்ட காரணங்களை காட்டி வேலை வழங்க மறுப்பதுடன் மாற்று இடம் வழங்காமல் தொடர்ந்து இழுத்தடிக்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் ஆலையில் வெடி வைப்பதால் வீடுகளில் விரிசல் ஏற்படுவதாகவும் ஆலையிலிருந்து வரும் தூசியினால் விவசாயம் பாதிக்கப்படுவதாகவும் கூறுகின்றனர் கிராம மக்கள்.
வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி ஆள் இடமெல்லாம் கொடுத்துருக்காங்க. இடமும் வந்து வேலைக்கும் கொடுக்க ஆள் எடு எடுத்து எடுத்த பாடு இல்லை. ஆமாம், எங்கள் இடத்த வாங்கியும் கொடுக்கவும் வேலையும் கொடுக்கல, காசும் கொடுக்கல, இடமும் வாங்கலை.
காசும் கொடுக்கல, இடமும் வாங்கலை,
அது வந்து சர்க்கார் தான் எங்களுக்கு பார்க்கணும், உதவி செஞ்சு எங்களுக்கு இது பண்ணணும்.
வேலை கொடுக்குறோமா வேலையும் கொடுக்கல.
ஆலையில் தற்போது உற்பத்தி அதிகரிக்கப்பட உள்ளதை கருத்தில் கொண்டு மீண்டும் அதை போன்ற உறுதிமொழி கொடுப்பதை நம்புவதற்கில்லை என்றும், தங்கள் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கண்டால் மட்டுமே உற்பத்தியை அதிகரிக்கும் பணியை தொடர ஒத்துழைப்போம் என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
இது செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது எந்த ஒரு ஆட்சியரும் சரி, எந்த ஒரு அதிகாரியும் சரி, இன்ஸ்பெக்ஷன் வந்து மாதம் ஒரு முறையோ, ஆறு மாதம் ஒரு முறையோ, ஒரு வருஷம் ஒரு முறையோ வந்து என்னென்ன பாதிப்பெல்லாம் இருக்குது, நடந்திருக்கு, அதுக்கான நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் எடுக்கணும் அப்படின்றத இதுவரைக்கும் யாருமே சொல்ல கிடையாது.
இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டபோது ஆட்சியர் மலர்விழி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டதுடன் பாதிக்கப்பட்டவர்களின் நிலை குறித்து அறிந்துள்ளதாகவும் விரைவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Subramanian, news seven Tamil, Sivaganga.